இன்றைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு இந்தியா ஒரு முக்கியமான டெஸ்ட் ஒன்று பண்ணியிருக்கு. மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு ஒரு நோட்டாம் ஒன்றை சில வாரங்களுக்கு முன்னாடி இந்தியா அறிவிச்சிருந்தாங்க. அந்த நோட்டாமை திரும்ப பெற்றிருக்கிறதா நேற்றுக்கு கூட ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு. ஆனால் நேற்றுக்கு மிசைல் டெஸ்ட்டை நடத்தி முடிச்சதுக்கு அப்புறமா தான் நோட்டாமை திரும்பி எடுத்திருக்காங்க அப்படின்றது இன்றைக்கி தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இன்றைக்கான காணொலியில் இந்த ஏவுகணை சோதனை எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், இந்தியா கிட்ட நாலு nuclear capable ballistic missile submarines இருக்குது அப்படின்றது. அதில் ரெண்டு ஆப்ரேஷனல் ஸ்டேட்டஸில் இருக்குது, இன்னும் ரெண்டு கூடிய சீக்கிரம் நம்மளோட கடற்படையில் இணைக்கப்படும். இந்த சூழ்நிலையில் இந்த இரண்டு போர்க்கப்பல்கள்லையும் எந்த ஏவுகணையை பொருத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பினப்ப டிஆர்டிஓ தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க, K fifteen and K four தான் சொன்னாங்க. ஃப்யூச்சரில் நம்ம உருவாக்குற பதிமூணாயிரம் டன் இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் கேப்பபிள் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினில் K five, K six, K seven அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஏவுகணைகளை லைனப் பண்ணி வச்சுருந்தாலும் இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கக்கூடிய போர்க்கப்பல்களில் கே ஃபோர், கே ஃபிஃப்டீனை மட்டும்தான் பொருத்துவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதில் கே ஃபிஃப்டீன் அப்படின்றது எழுநூற்றம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஒரு பலிஸ்டிக் ஏவுகணை, கே ஃபோர் அப்படின்றது மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய பலிஸ்டிக் ஏவுகணை. இந்த கே ஃபிஃப்டீனையும் கே ஃபோரையும் பற்றி நம்ம பேசுகிறத விட பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அறிவியல் விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் கே ஃபிஃப்டீன் அப்படின்றது பாகிஸ்தானுக்கு எதிராகவும் கே ஃபோர் அப்படின்றதுக்கு சீனாவுக்கு எதிராகவும் பயன்படுத்துகிறதா அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது ஒரு உண்மையும் கூட. ஏன்னா எழுநூற்றம்பது கிலோமீட்டர் ரேஞ்சை வச்சுட்டு நம்ம சீனாவை தாக்க முடியாது, மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்சை வச்சு தான் நம்ம சீனாவை தாக்க முடியும். அதே சமயம் எழுநூற்றம்பது கிலோமீட்டரில் நம்ம ஒரு ஏவுகணையை வச்சுருக்கோம் அப்படின்னாலே அது பாகிஸ்தானை மட்டும்தான் நம்ம கவுண்டர் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவோம். ஆர் நம்ம ரீஜனில் இருக்கிற மித்த எந்த ஒரு நாடு நமக்கு எதிராக ஃப்யூச்சரில் திரும்பினாலும் அந்த நாட்டை கவுண்டர் பண்ணுறதுக்கு நம்ம அந்த குறிப்பிட்ட ஏவுகணையை நம்மளோட பயன்பாட்டில் வச்சுருப்போம். இப்போது இதுதான் கான்செப்ட். இந்த கான்செப்ட் படி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஐஎன்எஸ் அரிஹாந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட நியூக்ளியர் போர்க்கப்பல்லேருந்து கே ஃபிஃப்டீனை லான்ச் பண்ணி ஒரு சில இமேஜஸையும் வீடியோஸையும் ரிலீஸ் பண்ணாங்க. கே ஃபிஃப்டீன் அப்படின்றது எழுநூற்றம்பது கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கிற ஏவுகணை. இதை தாண்டி கே ஃபோரை இண்டெக்ட் பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் கே ஃபோரை இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணதான் எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு அறிவிப்பும் நமக்கு கிடைக்கல. அதாவது நியூக்ளியர் சம்மரின்லேருந்து டெஸ்ட் பண்ணதா. பட் நியூக்ளியர் சம்மரின் இல்லாமல் நியூக்ளியர் சம்மரின் மாதிரியே ஒரு சம்மர்ஜ்டு பிளாட்ஃபார்ம், அதாவது கடலுக்கடியில் ஒரு நீர்மூழ்கி கப்பல்லேருந்து ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணி அந்த செட்டப்லேருந்து இந்த கே ஃபோர் ஏவுகணையை லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணியிருக்காங்க சில வருடங்களுக்கு முன்னாடி. இப்போது இது மட்டும்தான் அஃபிஷியலாக பேப்பரில் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள். இது தவிர தெரியாமல் நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கலாம். பட் எல்லாருக்கும் தெரிஞ்சது இவ்வளோ தான். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம கேட்டகரைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரிய வர்றது, கே ஃபிஃப்டீன் கே ஃபோர் ரெண்டுமே ஆப்ரேஷனலாக இருக்குது. ஆனால் கே ஃபிஃப்டீனை மட்டும்தான் சம்மரின்லேருந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கே ஃபோரை இப்போ வரைக்கும் டெஸ்ட் பண்ணலன்றது. பட் நேற்று என்ன நடந்திருக்குன்னா, இந்த கே ஃபோரையே சம்மரின்லேருந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஐஎன்எஸ் அரிஹாத்துலேருந்து கே ஃபோரை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டெஸ்ட் அப்படின்றது நம்மளோட எதிரியான சீனாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீனர்கள்கிட்ட ஏகப்பட்ட பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸ் இருக்குது. இந்தியாவையும் சீனாவையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இன் டேர்ம்ஸ் ஆஃப் சம்மரினில் அவங்க நம்மளை நிறையவே அவுட் நம்பர் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு ஆக்சுவல் காம்பேட் அப்படின்னு வர்றப்ப அவங்களுக்கும் நமக்கு எத்தனை நம்பர் ஆஃப் வார்ஷிப் இருக்குது அப்படின்றது முக்கியம் கிடையாது. நம்மளோட கேப்பபிலிட்டி என்ன, அவங்களோட கேப்பபிலிட்டி என்ன, எந்த அளவுக்கு அவங்களோட இடங்களுக்கு பாதிப்புகளை நம்மளால் ஏற்படுத்த முடியும் நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸிஸ்டிங் பிளாட்ஃபார்மை வச்சு அப்படின்றது தான் முக்கியம். அண்ட் இந்த எக்ஸிஸ்டிங் பிளாட்ஃபார்ம்ஸை எப்படி சீனா கவுண்டர் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் முக்கியம். நம்மளை பொறுத்த வரைக்கும் பே ஆஃப் பெங்கால் அப்படின்றது நம்மளோட ஓன் டெரிட்டரி. என்ன தான் சீனா அவங்களோட போர்க்கப்பல்கள் அண்ட் அவங்களோட லீசிங் மூலமாக சில போட்ஸை ஆக்குப்பை பண்ணாலும் அதை முழுக்க முழுக்க வளர்ச்சி எல்லா இடத்துலையும் சர்வைலன்ஸ் வேலை பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய கடற்படை தான். ஸோ பே ஆஃப் பெங்கால் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கிளியரான நமக்கு அப்பர் ஹேண்ட் இருக்குது. அந்த கடலோட முக்கியமான சில இடங்கள் எங்கே இருக்குது அப்படின்றதுலேருந்து அண்டு பக்கத்தில் நமக்கு தேவையான போர் விமானங்களை நிறுத்தி வைக்கக்கூடிய ஏர்பேசஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. பே ஆஃப் பெங்கால் அப்படின்றது நம்மளோட டெரிட்டரி. அண்ட் அதே மாதிரி சவுத் சைனா சி அப்படின்றது அவங்களோட டெரிட்டரி. எழுநூற்றம்பது கிலோமீட்டர் ரேஞ்சை வச்சுட்டு நம்ம சவுத் சைனா சீலேருந்து நம்மளோட நியூக்ளியர் சம்மரின் மூலமாக ஏவுகணையை லான்ச் பண்ண முடியாது. அண்ட் அதே மாதிரி அவங்களாலையும் பே ஆஃப் பெங்காலுக்குள்ளே வந்து நம்மளோட நியூக்ளியர் கேப்பபிள் பலிஸ்டிக் மிசைல் சம்மரின்ஸை ஹண்ட் பண்ண முடியாது. இதுதான் நமக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ். என்ன தான் அவங்கள கம்பேர் பண்ணுறப்ப நம்மக்கிட்ட போர்க்கப்பல்களோட எண்ணிக்கை கம்மியாக இருந்தாலும் இது நம்மளோட இடம். இந்த இடத்துல வந்து அவங்க யார் அப்படின்றத காட்டணும்னா அவங்கக்கிட்ட இப்போ இருக்கிற கப்பல்களை விட மூணு மடங்கு அதிகமான கப்பல்கள் தேவை. ஏன்னா அந்த சைடு இருக்கக்கூடிய அவங்களோட எதிரிகளை கவுண்டர் பண்ணுறதுக்கே இப்போ அவங்க திணறிக்கிட்டு இருக்காங்க. அதை கவுண்டர் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே வந்து அவங்க யார் அப்படின்றதெல்லாம் இப்போதைக்கு இருக்கிற நம்ம மேலே காட்ட முடியாது. ஸோ இந்த பே ஆஃப் பெங்காலை நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றது தான் முக்கியமான விஷயமே. இதை மையப்படுத்தி தான் கே ஃபோர் ஏவுகணையை டிசைன் பண்ணியிருக்காங்க. பே ஆஃப் பெங்கால்லேருந்து லான்ச் பண்ணக்கூடிய இந்த கே ஃபோர் ஏவுகணை முக்கியமான சில சீன பகுதிகளை டார்கெட்டுக்குள்ளே கொண்டு வரும். அப்படி கொண்டு வர்றப்ப சீனர்கள் என்ன நினைப்பாங்க, பார்டரில் அருணாச்சல பிரதேசத்தில் சண்டை போட்டாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நியூக்ளியர் மிசைல் சம்மரின்ஸ் வந்து நமக்கு குடைச்சல் கொடுக்கும் அப்படின்றத உணர்ந்து பார்டரில் அவங்களோட ஸ்டாண்ட் ஆஃபை குறைச்சிக்குவாங்க. நம்ம கூட சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்றத தவிர்ப்பாங்க. கண்டிப்பாக நம்மளை ஜெயிக்கணும் அண்ட் நம்மக்கிட்ட டெரிட்டரியை அபகரிக்கணும் அப்படின்றது அவங்களோட எண்ணம் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நேரடியாக ஒரு சண்டையில் வந்து நம்மக்கிட்டேருந்து லேண்டை அப்படியே ஸ்நாச் பண்ணிட்டு போயிடலாம் இதுக்கு முன்னாடி நடந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடக்க வாய்ப்பு இல்லை.
ஸோ இந்த நியூக்ளியர் சப்மரீன்ஸ் அப்படின்றது நம்மளோட ஒரு முக்கியமான டிட்டரன்ஸ் டூல். போர் வந்ததுக்கப்புறம் யாருக்கு அதிகமான பாதிப்பு ஏற்படுது அப்படின்றத முடிவு பண்ணுறது கிடையாது இந்த nuclear ballistic missile submarine platforms. போரே வராமல் தடுக்கிறது தான் இந்த குறிப்பிட்ட பிளாட்ஃபார்ம்ஸ். அண்ட் அதில் இந்த கே ஃபோர் ஏவுகணை அப்படின்றது இன்றியமையாத ஒன்று. இப்போது இந்த டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. இந்த டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறமா இதுலேருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய டேக்அவேஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆப்ரேஷனாக இருக்கக்கூடிய அந்த நாலு நியூக்ளியர் கேப்பபிள் பலிஸ்டிக் மிசைல் சப்மரீன்ஸ்லையும் கே ஃபிஃப்டீன் மற்றும் கே ஃபோர் இரண்டு ஏவுகணைகளும் திறன்பட செயல்படுது அப்படின்றத நம்மளோட எதிரிகளுக்கும் சரி நம்ம நாட்டு மக்களுக்கும் சரி நம்ம காமிச்சாச்சு. அண்ட் இதுக்கப்புறம் நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கிற பதிமூணாயிரம் டன் இருக்கக்கூடிய சப்மரீன்ஸில் போடுறதுக்கு தேவையான K five, K six, K seven அப்படின்னு சொல்லக்கூடிய ஐசிபிஎம்ஸ், அதாவது ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய கே ஃபைவ் அண்ட் எட்டாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கக்கூடிய கே சிக்ஸ், கே செவன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பலிஸ்டிக் ஏவுகணைகள், இது எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி இன்டெகிரேட் பண்ணக்கூடிய டெக்னாலஜி நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றதையும் நம்ம காட்டிட்டோம். ஸோ நேத்தைக்கு நாள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்மளோட கடற்படையில். ஏன்னா இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் நம்ம பல வருடங்களாக இந்த நியூக்ளியர் கேபிள் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்களாக நியூக்ளியர் சம்மரின்ஸை பற்றின பேச்சு அப்படின்றது நம்மளோட இராணுவ வட்டாரத்தில் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஈவன் ஜாயிண்ட் எக்ஸசைஸுக்கு வரக்கூடிய அமெரிக்க அதிகாரிகளே நம்மளோட இந்திய அதிகாரிகளை பார்த்து இந்த மாதிரி நியூக்ளியர் கேப்பபிள் சம்மரின்ஸை உருவாக்குற ஐடியா இருக்கா அப்படின்னு கேட்டப்ப பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளோட மிலிட்டரி கமாண்டர்ஸ் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த நியூக்ளியர் சம்மரின் பிளாட்ஃபார்ம்ஸ் அப்படின்றது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மிகவும் ரகசியமான ஒன்று. இதை பற்றின தெளிவான அறிக்கைகள் கிடைக்காது. இப்போ ஏர்கிராஃப்ட் கேரியராக இருக்கட்டும், இல்லை தேஜஸ் ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், ஈவன் இந்த தேஜஸ் விமானத்தோட ஒரு ஆக்சுவேட்டர் இந்தியாவில் உருவாக்கப்படுது அப்படின்றப்ப அந்த ஆக்சுவேட்டரை உருவாக்குற கம்பெனி அண்ட் அந்த ஆக்சுவேட்டரோட திறன் என்ன அப்படின்றத முழுக்க முழுக்க வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு இந்தியாவில் இருக்கிற டிஆர்டிஓ வேலை செய்கிறாங்க. அண்ட் ஹைப்பர்சானிக் ஏவுகணையை சோதித்து பார்த்தப்ப நேரடியாகவே நம்மளோட டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்றை போட்டு எல்லா சயின்டிஸ்டையும் பாராட்டியிருக்கார். ஆனால் நேற்றுக்கு நடந்த இந்த டெஸ்ட்டை பற்றி இப்போ வரைக்கும் யாருமே எதுவும் பேசலை. அஃபீஷியலான ட்விட்டர் ஹேண்டில்ஸ் டிஆர்டிஓட சைடில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது சம்மந்தமாக எந்த ஒரு நியூஸுமே இருக்காது. இதை பற்றி பேசியிருக்கக்கூடியது மீடியா அவுட்லெட்ஸ் மட்டும்தான். அண்ட் அந்த மீடியா அவுட்லெட்ஸுக்கும் செய்தியை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், டிஆர்டிஓ அஃபீஷியல்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீக்ரசி பபுள். அதாவது நியூக்ளியர் சம்மரின் பிளாட்ஃபார்ம்ஸை பற்றின தேவையான அறிக்கைகள் மட்டும்தான் வெளியே வருது. இவ்வளோ தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதை மட்டும்தான் லீக் பண்ணுறாங்களே தவிர ஆக்சுவலாக பின்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ தேஜஸ் விமானம் மாதிரியோ இல்லை ரஃபேல் டீல் மாதிரியோ இல்லை பிரம்மோஸ் ஏவுகணை மாதிரியோ பின்னாடி என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத பற்றின எந்த ஒரு தகவலையுமே யாருமே கொடுக்க மறுக்கிறாங்க. அண்டு அப்படி இருக்கிறப்ப நம்மளோட சேனலில் ஒரு செய்தி வெளியாகுது அப்படின்னா அது ரகசியமாலாம் இருக்காது. நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய இந்த விஷயம் ஆல்ரெடி இந்திய அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்ற நியூஸாக தான் இருக்குமே தவிர நம்ம உள்ளே புகுந்து நியூக்ளியர் சீக்ரெட்ஸ் ஆர் இந்த மிலிட்டரி சீக்ரெட்ஸை லீக் பண்ணுற மாதிரிலாம் கிடையாது. அப்படிலாம் யாரும் பண்ணவே முடியாது. ஒரு யூடியூபரால் பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு கேவலமாக ஒரு இராணுவம் இயங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் வந்து நீ நியூக்ளியர் சீக்ரெட்ஸ் எல்லாம் லீக் பண்ணுற அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் ஒரு வீடியோ ஒன்று பதிவேற்றப்படுது. அதாவது முந்தானத்து அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா பே ஆஃப் பெங்காலில் ஒரு இடத்துல அண்டர் கிரவுண்ட் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அதாவது இந்த குறிப்பிட்ட கப்பல்களை பாதுகாப்பாக ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கிறதுக்கு நமக்கு ஒரு போர்ட் தேவை. ஆனால் அந்த போர்ட் அப்படின்றது எதிரிகள் ஈஸியாக ஏர் அட்டாக் மூலமாக தாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. எப்படி ஈரான் அவங்களோட போர் விமானங்களை மலைகளுக்கு நடுவில் ஒரு மலைகளுக்கு அடியில் கொண்டு போய் வைக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளோட நியூக்ளியர் கேப்பபிள் பலிஸ்டிக் மிசைல் சம்மரினை மலைகளுக்கு அடியில் சுரங்கம் மூலமாக கொண்டு போய் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான போர்ட் அப்படின்றத நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். அது முடிவடைய போகுது, கிட்டத்தட்ட முடிகிற தருவாயில் இருக்குது. ஸோ இந்த பேஸ் அப்படின்றது ஒரு முக்கியமான பேஸாக இருக்கும். எப்படி அமெரிக்கா சோவியத் யூனியனோட ஆர்டிக் பேஸை பார்த்து பயந்தாங்களோ அதே மாதிரி இந்த பேஸை பார்த்து சவுத் ஏஷியாவில் ஆர் சென்ட்ரல் ஏஷியாவில் நமக்கு எதிராக யார் நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் கண்டிப்பாக பயப்படுவாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் இந்த பேஸை பற்றின சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸை பற்றியும், அண்ட் இந்த பேஸில் எந்தெந்த மாதிரி சப்மரீன்ஸ் நிற்க போகுது, இந்த பேஸோட லொக்கேஷனுக்கு பக்கத்தில் என்னென்ன ஏர்ஃபீல்டு இருக்குது, எப்படிலாம் நம்மளோட டிஃபென்ஸை பக்காவாக இந்த பேஸுக்கு சூட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தெளிவாக ஒரு காணொலியை அடுத்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறையவே தகவலை தெரிஞ்சுக்கொள்ள T P Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம். ஏன்னா ரொம்ப ஓடுறேன் அப்படின்னு பார்க்காதீங்க, இப்போது மூணு டிகிரியில் இருக்குது, அதனால தான் ஓடிக்கிட்டு இருக்கேன், குளிருது.